அவர்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு ஒரு வாரமாக கிட்டத்தட்ட அவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள்.
காலைல
முதலமைச்சர் அவர்கள் இன்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இல்லாத காரணத்தினால் என்னை அழைத்து அவர்களோடு பேசு பேசுமாறு அவர் உத்தரவிட்டிருந்தார். அந்த முதலமைச்சர் அவருடைய ஆணையை ஏற்று இன்று அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற சகோதர சகோதரிகளோடும் நான் பேசினேன். அவருடைய கோரிக்கைகள் எல்லாம் இந்த நுழைவுத் தேர்வு என்பது கூடாது, TET தேர்வினுடைய மதிப்பெண்கள் அடிப்படையிலே அதனுடைய சீனியாரிட்டி அடிப்படையிலேயே எங்களை பணி நியமனம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள்.
ஜானி Johnny Johnny Johnny
அதே போல அவர்களுக்கான ஏஜ் லிமிட் கடந்த ஆட்சியிலே, அதற்கு முன்பு கலைஞர் ஆட்சியிலே ஐம்பத்தி ஏழாக இருந்ததை கடந்த ஆட்சியிலே நாற்பத்தி ஏழாக குறைத்து விட்டார்கள். அதையும் நீங்கள் அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். நான் அவர்களிடம் உறுதியளித்திருக்கிறேன். இது குறித்து சட்டத்துறையிலே சில பிரச்சனைகள் இருப்பதாக அறிகிறேன். ஆகவே இந்த சட்ட வழக்கறிஞர்களை அழைத்து பேசி அவர்களோடு கலந்துரையாடி நிச்சயமாக இன்னும் ஒரு வாரம் பத்து நாட்களில் இதற்கான முடிவு அறிவிக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறேன். ஆகவே அந்த அறிவிப்பை ஏற்று முதலமைச்சர் நிச்சயமாக சொன்னதை செய்கிற ஒரு முதலமைச்சர், சொல்லாததையும் செய்கிற முதலமைச்சர் தான் இருக்கிறார். ஆகவே உங்களுடைய நலனை கருதி அது என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வார் என்ற அவர்களுக்கு உறுதியையும் அளித்திருக்கிறேன்.
Da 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 da.
ஆக அந்த உறுதியை ஏற்று அவர்கள் இந்த உண்ணாவிரதத்தை திரும்ப பெறுவார்கள் என்ற நம்பிக்கையோடு நான் இங்கே இந்த பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் மற்றதெல்லாம் அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க.